சாமி அழைக்க போறேன். நொண்டிச்சாமி இங்க தத்துருவமா ஆடி வரணும். அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு என்னை அனுதினமும் காத்து இன்னைக்கு சினிமா உலகம் வரைக்கும் என்னை விட்டு நான் அனுதினமும் வழங்கக்கூடிய 600 வருஷம் உனக்கு சீமக்கருவ உடமரம் தாம்படுக்க கேட்ட கேள்விக்கு போட்ட 90க்கு நிற்கக்கூடிய கள்ளிச்சேரி காளிமுனியா நொண்டிச்சாமியை கூட்டிக்கிட்டு தத்துருவமா இங்க ஆடி வரணும். எக்கோ இருக்கா? எக்கோ இங்கே சாமி அழைக்க போறேன்.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை சிவகங்கை, நாம் பிறந்த சிவகங்கை, என் பொல்லாத சிவகங்கை, என் சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு, என் நாரே பறக்காத நாரே பறக்காத நாரே பறக்காத, ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல, என் பொல்லா கருப்பு நீ பிறந்த 48 மடையாண்ட ராம நாடு.
ராமநாடி
என் கள்ளிச்சேரி நல்ல மாயா உனக்கு கலங்கடியாம் படுக்க, என் தொட்டுச்சியமான கூட்டிங்கிட்டு நீ வரணங்கருப்பையா வந்து இந்த நரசிங்கம்பட்டி கிராமத்தில் வாழுகின்ற என் ஒத்தக்கனே சப்பானியா, இந்த ஊர்ல முப்பாட்டேன்னு சொன்ன வாக்கு பொய்யாயிருச்சா? என் நொண்டிச்சாமி நீ தத்துருவமா இந்த வெட்ட வழி போட்டலில நீ மகுடி போட்டு விளையாட வாப்பு. அட நீ ஆண்டி பரதேசி எப்ப அறியாதி முனியாண்டி தப்பு நீ காத்தது வடமதுரே, என் பாண்டி முனி நீ இருக்கிறது மர கருப்பாயூரணே, தங்கிருக்க மட்டா நல்ல ஊரணியா, என் பாண்டி முனி நீ ஏழை மக்களை காப்பாத்த நீ தாமதிச்ச மதுரையிலே, என் கொஞ்சம் முகத்தழகு குறுக்கி அதிகாரி, என் சித்துடுக்கு காரணி நீ சிவகலைக்கு வந்துறங்கு, எப்ப உனக்கு சுருட்டு நல்ல கேக்குதப்போ, உனக்கு மதுவான வாட அடிக்குதப்போ, அந்த கலுங்கடி பொட்டலை விட்டு என் பாண்டி முனி நீ நொண்டி சாமிய கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ விளையாட வாப்போ வாப்போ. என் கலிசரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கலிசரி நல்ல கம்மாயா, ஏன் பொல்லாத உடமாரம்மா, உடமரத்து கீழே உனக்கு கட்டடம் கிடையாதுடா, உனக்கு 600 நல்ல வருஷமா என் காளி முனி ஐயா உனக்கு சீமா கருவ உடமரம் தாம்படுக்க, உன் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு என் 18ஆம் படி பெரிய கரும்பு நீ பிறந்தது மலையாள நாடு. மலையாள நாடு அது முப்போகம் விளையும் நாடு. மலையாள நாடு 12 வருஷம் பஞ்சத்தாடைய. அப்ப மலையாளத்து அரசே மக்களை காப்பாத்த வழி இல்லாம இது என்னடா பஞ்சா, இனி பஞ்ச வர காரணம் என்ன? அப்பத்த மலையாளத்துக்கு வடாங்கி சொன்னானா, இது ஆரடி வெங்கடா, இது நம்ம மலையாள நாட்டில நம்ம வச்சு வளர்க்க இனி முடியாது. அங்க இருந்தாண்டா 18ஆம் படி அட ஆரடி பள்ளத்தில உன் பெட்டி புதவடா போகுது. அப்ப அடைச்சாம் பெட்டியில 18ஆம் படி பெரிய கருப்ப ஏன் ஓட்டி விட்டான் தண்ணியில, என் மலக்காத்து தண்ணியில வருதுடா உன் பெட்டி உச்சி நல்ல நேரம் 1 மணிக்கு. நான் கூப்பிட்டது கேட்கலையா நரசிங்கம்பட்டி நொண்டிச்சாமி, நீ மேலாடு விட்டு நீ கீழாடு இறங்கையிலே தங்க நல்ல புதியருவா சாமி புதியருவா சாந்தாடும் வீச்சருவா நொண்டிச்சாமி உணவிச்சருவாடு.
தங்க நல்ல முடியருவா சாஞ்சாடு நீ வீச்சருவா வீச்சருவா.
வெள்ளி நல்ல புதியருவா சாமி புதியருவா விளையாடு வீச்சருவா வீச்சருவா. கூப்பிட்டது நரசிங்கம்பட்டி என் நொண்டிச்சாமி, நீ கொஞ்ச நேரம் நீ
கூப்பிட்டது
கொட்டி வைக்கும் சாமி
சாமி தத்துரூபமா இருக்கு நொண்டி சாமி.